அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். அழகான அவள் விழிகளில் தொடர்ச்சி. ஒரு மாதம் ஓடியிருந்தது. பாஸ்கரனுக்கும் தேவிகாவுக்கும் திருமணம் முடிந்து தனிமையில் சந்தித்தார்கள். உட்காரு உட்காரு என்று அருகில் அமர்த்தி கொண்டான். பந்து தெரியுமா? பால், வாலிபால், த்ரோ பால்னு. அது மாதிரி அக்காவும் தங்கையும் என்னை மாத்தி மாத்தி போட்டு விளையாடிட்டீங்க என்றான். அவள் ஒன்றும் பேசவில்லை. என்ன பேச்சை காணோம் என்றான். ரொம்ப தான் அப்பாவி மாதிரி வேஷம் போடாதீங்க. என்கிட்ட சம்மதம் சொல்ற மாதிரி சொல்லிட்டு கரெக்டா டைரியை தூக்கி அனு கண்ணில் படுற மாதிரி வச்சிட்டீங்க. சரியான ஸ்கேமர் நீங்க என்றாள். அவன் சிரித்தான். ஃபர்ஸ்ட் நைட்ல வந்து திட்டுற என்றான். பிறகு முகம் தீவிர பாவத்துக்கு மாறியது. தேவிகா, அதுக்கு காரணம் அனுதான். ஒருவேளை அனு உலகமே தெரியாத அப்பாவி மாதிரி இருந்திருந்தாலோ அல்லது பயந்து கோழையா இருந்தாலோ நீ சொன்ன மாதிரி நான் அவளை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியிருந்திருக்கும். ஆனா அவ தெளிவா சிந்திக்கிற பொண்ணு, தைரியமா நடமாடுற பொண்ணு. அதனால தான் வேண்டாத தெய்வத்தை எல்லாம் வேண்டிக்கிட்டு டைரியை அவ கண்ணுல படுற மாதிரி வச்சேன் என்றான். அவ ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு என்றாள் தேவிகா. ஏய் என்று கிறக்கமாக பார்த்தான். அந்த ரியாக்ஷன் பத்தியெல்லாம் பேசுற நேரமா இது என்றான் புகார் சொல்வது போல. மெல்ல கைகளுக்குள் வளைத்தான். அவள் அவன் கைகளுக்குள் அடங்கி கொண்டாள். ஆனால் இல்ல, தெரிஞ்சுக்கணும்னு தான் என்றாள். என்ன தெரியணும்? அடுத்த நாளே வந்தாள். என்கிட்ட சண்டை போட்டாள். அக்காவுக்கு தான் அறிவில்லைனா நீங்க எப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்டா என்றான். தன் முகத்தோடு அவன் முகம் இழைவதை உணர்ந்தவள் குரலே எழும்பாத ஒரு குரலில் கேட்டாள், நீங்க என்ன சொன்னீங்க? நான் என்ன சொன்னேன்? உங்க அக்காவை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேனா அவளுடைய சந்தோஷத்துக்காக அவளையே இழக்கிற அளவுக்கு அப்படின்னு சொன்னேன் என்றான். தேவிகா வியப்போடு நிமிர்ந்து பார்த்தாள். ஆமா, அப்படிதான் சொன்னேன். அப்படி பார்க்காதே அப்புறம் என்று அவள் முகம் நோக்கி குனிந்தான். சற்று திணறடித்து விட்டு நிமிர்ந்தான். அவள் இடம் கொடுத்தாள். ஆனால் மறுபடியும் அதே போன்ற மெல்லிய குரலில் கேட்டாள், அதுக்கு அவ என்ன சொன்னா என்று. அதிலேயே இருடி என்று சலித்து கொண்டான். ஆனால் விடை சொன்னான். உன் தங்கைதானே, யமகாதகியாச்சே, மரியாதையே இல்லாம திட்டுறா. அறிவிருக்காயா உனக்கு? எனக்கு வாழ்க்கை பிச்சையா போடுறீங்க? இப்படி பிரியமா இருந்துட்டு எங்க அக்காவை உன்னால மறக்க முடியுமா? அப்படியே என்னை கல்யாணம் பண்ணினாலும் நீ என்னோடவா வாழ்க்கை நடத்துவ? எங்க அக்காவை மனசுல நினச்சிக்கிட்டு என்னை தொடுவ? இதுக்கு அந்த ஸ்கவுண்டரல் அகத்தியனே தேவலாம், அப்படி இப்படின்னு திட்டுறா என்றான். தேவிகா திடுக்கிட்டு போனாள். இப்படியெல்லாமா பேசினா? ஓங்கி ஒரு அறை விட்டிருக்க வேண்டியதுதானே என்றாள். அவன் விலகினான். சரி, இந்த விஷயம் பேசி முடியாம நீ சரிப்பட்டு வரமாட்டாய் என்றவன் பெருமூச்சு விட்டு தொடர்ந்து சொன்னான். தேவிகா, அவளை நான் எங்கே போய் அறையிறது? அவ கேட்ட உண்மைதான் என் முகத்துல அறைந்ததே என்றான்.
ஓ என்றாள். அதுக்கப்புறம் எல்லாமே அவளோட திட்டம்தான். நான் ஒப்புக்குதான். ஆனால் ஒரு பாயிண்ட்ல நான் கோபிச்சிருக்கேன். உனக்கு டார்ச்சர் கொடுத்தா பாரு. அப்ப சொன்னா, இங்கே பாருங்க பாஸ்கர், இந்த மாதிரி தியாகமெல்லாம் சினிமாவுக்கு நல்லா இருக்கும், நாவல்களுக்கு நல்லா இருக்கும். சோகமான முடிவானா நெஞ்சை தாக்கும், சக்சஸ் ஆகும்னு நினச்சி செய்வாங்க. ஆனால் இது வாழ்க்கை. இந்த மாதிரி தியாகங்கள் எவ்வளவு வலி இருக்குன்னு எங்கள் அக்காவுக்கு தெரியணும்ல. அது மட்டும் இல்லை, இத்தனைக்கும் அப்புறம் நீங்கள் திரும்பவும் கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறா என்றான். தேவிகா கண்கள் கலங்க அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். அவன் வாஞ்சையும் காதலுமாக புன்னகைத்தான். சரி, இப்ப நம்ம தனி உலகத்துக்கு வரலாமா என்றான். கிறக்கமாக சிரித்தபடி அணைக்க அவள் உணர்வு மயமாக அடைக்கலமானாள். ஆனால் உடனே விலகினாள். என்ன என்று கேள்விக்குறியாக பார்க்க, எங்க எனக்காக ஒன்று செய்வீங்களா என்றாள். என்ன என்றான். இல்லை, இவ்வளவு தூரம் நமக்காக அனு யோசிச்சாளே, அவ கல்யாணம் முடியும் வரைக்கும் நாம வெயிட் பண்ணக்கூடாதா? பாஸ்கரன் வெறித்து பார்த்தான். கோபம் எரிச்சல் எல்லாமும் கலந்த பார்வையாக அவன் பார்க்கவும் அதற்கு மேலும் நடிக்க முடியாமல் சிரித்து விட்டாள் தேவிகா. சும்மா ஏன் பங்குக்கு நானும் கடுப்படிச்சேன் என்று கலகலவென சிரித்தாள். அவன் முகம் இளகியது. ஹே உன்னை என்று வேகமாக குனிந்தான். மீண்டும் அடைக்கலமானாள். அப்பா, மரங்கள்லாம் எவ்வளவு உயரமா இருக்கு என்று நிமிர்ந்து பார்த்தாள் தேவிகா. தேனிலவுக்குன்னு ஊட்டிக்கு வந்திருந்தார்கள். பாஸ்கரத்தான் கோயம்புத்தூர்காரங்க ஊட்டிக்கா ரொம்ப அநியாயம், சிம்லா ஹிம்லான்னு கூட்டிட்டு போகாம என்று கேலி செய்தாள் அனுசா. போலாம் போலாம், இப்போதைக்கு ஒரு வாரம் ஊட்டி, அப்புறம் நாங்கள் சிம்லா போக போகிறதில்ல. நம்ம தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைஞ்ச இடங்கள் இருக்கோ அங்கெல்லாம் போக போகிறோம் என்றான். ஓஹோ, கலா ரசனையாக்கும் என்றாள். அது கிடக்கட்டும் அனு, உன்னோட கல்யாண ஏற்பாடுகளை ஆரம்பிச்சிடலாமா என்றான் பாஸ்கரன். அத்தான், எனக்கு ஒரு மாதம் டைம் கொடுங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அது முடிஞ்சதுமே உங்கள் இஷ்டத்துக்கு ஏற்பாடு செய்யலாம் என்றாள். சரி, ஒரு மாசம்தான் டைம் என்றான். அதற்கு பிறகுதான் கிளம்பி வந்திருந்தார்கள். ஹே, தாராசுரம், மகாபலிபுரம், அப்புறம் முடிஞ்சா அஜந்தா, எல்லோரா எல்லா இடத்துக்கும் போகணும் என்றான். அஜந்தா எல்லோரா தவிர மற்ற இடங்கள் எல்லாம் பார்த்து விட்டு வந்தார்கள். ஹே, அஜந்தா எல்லோரா ட்ரிப் போகும்போது கபிலனையும் அணுவையும் கூட்டிக்கிட்டு போகலாம் என்றான். கபிலனும் அணுவும் அடிக்கடி சந்தித்து பேசிக்கொண்டிருந்தார்கள் என்று தெரிய மகிழ்வோடு அனுசாவின் கல்யாணத்துக்காக காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஹே தேவிகா, கபிலனும் அனுசாவும் இன்னைக்கு வர்றாங்களாம், அநேகமா கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ண வருவாங்களா இருக்கும் என்று உற்சாகமாக வந்தான் பாஸ்கரன். பாஸ்கரன் சொன்னான், ஹே, எல்லா பலகாரத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பு, உங்க வீட்டில் நான் ஃப்ரீயா பேசலாம், இன்னமும் அம்மாவுக்கு அனுசா பற்றிய பிரச்சனைகள் தெரியாது என்றான். அம்மாவிற்கு கூட இந்த விஷயத்தை சொல்லாமல் ரகசியம் காக்கிற கணவனை குறித்து தேவிகாவுக்கு பெருமையாக இருந்தது. கபிலனை அங்கேயே வர சொல்லிவிட்டு தேவிகாவின் வீட்டுக்கு போனார்கள்.
வா வா கபிலா என்று கபிலனை வரவேற்றான் பாஸ்கரன் வெகு உற்சாகமாக. அனுசா உள்ளே ஏதோ படித்து கொண்டிருந்தவள் வந்தாள். வாங்க கபிலன் என்று அவனை வரவேற்றாள். சற்று நேர உரையாடலுக்கு பின் பாஸ்கரன் அனுசாவின் முகம் பார்த்தான். அப்புறம் டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா என்றான். கபிலனும் அனுசாவும் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். அனுசா புன்னகைத்தாள். அத்தான் கொஞ்சம் இருங்க, உங்ககிட்ட ஒன்று காட்டணும் என்று உள்ளே ஓடினாள். ஆவணங்கள் போல இருந்த 2-3 காகிதங்களை காட்டினாள். பாஸ்கரன் முகபாவம் அதையெல்லாம் பார்த்த உடனே மாறியது. மௌனமாக தேவிகாவிடம் நீட்டினான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். கபிலனை பார்த்தார்கள். கபிலன் மலர்ச்சியாக புன்னகைத்து கொண்டிருந்ததைக் கண்டு திகைப்படைந்தார்கள். ஒரு நாள் கபிலன் அனுசாவை பார்க்க விரும்பினான். நீங்க இங்கேயே வாங்க கபிலன், அப்பா பிரஸ்ஸுக்கு போயிட்டார் என்றாள் அனுசா. அவனும் வீட்டுக்கு போனான். அப்போதுதான் அனுசா தன் மனம் திறந்து கபிலனிடம் பேசினாள். கபிலன், என் வாழ்க்கையில என்னை மீறிய விஷயம் ஒன்று நடந்து போச்சு. வெள்ளை துணியில அழுக்குப்பட்ட மாதிரி. அந்த ஒரே காரணத்துக்காக என் வாழ்க்கை முடிவுகளை நான் மற்றவங்க கையில கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்கணுமா என்றாள். கபிலன் பதில் எதுவும் பேசவில்லை. ஆழமாக பார்த்து கொண்டு இருந்தான். அனுசாவே தொடர்ந்தாள். ஆனாலும் என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அன்பாலும் தியாகத்தாலும் நட்பாலும் என்னை ரொம்ப தான் திணறடிக்கிறீங்க. அக்கா தன்னோட வாழ்க்கையையே தியாகம் செய்ய முன் வந்துட்டா. பாஸ்கரத்தான் அதுக்கு ஜால்ரா. சமயத்துக்கு நீங்க வந்து சேர்ந்தீங்க என்றாள். தன் விரல் நகங்களை தடவிக்கொண்டாள். சிறிது நேரம் குனிந்தது போல அமர்ந்து கொண்டாள். பிறகு நிமிர்ந்து பார்த்தாள். கபிலன், நான் ஃபாரின்ல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு நல்ல கோர்ஸில் ஸ்காலர்ஷிப்போட இடம் கிடச்சிருக்கு என்றாள். கபிலன் முகம் மலர்ந்தது. குட், கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்றான். அனுசா தொடர்ந்தாள். எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு ஒரு நண்பனா. ஆனால் கல்யாண வாழ்க்கைக்கு அது மட்டும் போதுமானு தெரியல. லேசான ஒரு ஈர்ப்பு இருக்கு. ஆனால் இந்த கட்டத்தில் முடிவெடுத்தா அது வாழ்க்கைக்கு உதவுமானும் தெரியல. ம் என்றான். நீங்க ஏதோ என்னை மாதிரி பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு இருக்கிற ஒரு எண்ணத்துக்காக எனக்கு வாழ்க்கை கொடுக்குறீங்களோன்னு சந்தேகம். ஆனால் ஏற்றுக்கிறது அப்படிங்கிற வார்த்தையையே நீங்கள் விரும்பலைங்கிறப்ப உங்களை நான் திரும்பி பார்க்க ஆரம்பித்தேன். உங்கள் நடை, உடை, பாவனைகள், திங்கிங் எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் எனக்கு படிக்கணும் என்றாள். கபிலன் சிரித்தான். இவ்வளவுதானா பிரச்சனை? போ, போய் படிச்சுட்டு வா. அதுக்குள்ள நானும் என்னோட எம்எஸ்சியை மும்முரமாக முடிச்சுடுவேன் என்றான். அனுசா மறுபடியும் அவனை பார்த்தாள். ஆனால் திரும்ப வரும்போது என் மனசு எப்படி இருக்கும்னு தெரியாது என்றாள்.
கபிலன் எழுந்தான். ஓகே, நோ ப்ராப்ளம் அனுசா, உன்னோட திங்கிங் பிடிச்சுதான் நான் இந்த ப்ரப்போசலுக்கு ஒத்துக்கிட்டேன். இப்போ படிக்கணும்னு நினைக்கிற, படி. 19 வயசுலேயே கல்யாணம் பண்ணணும்னு என்ன இருக்கு? உன்னோட 2 வருஷ கோர்ஸை முடி. அதுக்குள்ள வெளிநாட்டு வாழ்க்கையை பார்க்கும்போது உன்னோட குற்ற மனப்பான்மையும் சுத்தமாக விலகி போகும். நம்மளோட பெரியவங்க சொன்ன சில நல்ல வாழ்க்கை நெறிகளோட அவசியமும் புரியும். Best of luck, enjoy yourself. அது சரி, திங்கிறக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ்ன்னு குடுப்பியா என்றான். அனுசா சிரித்து விட்டாள். கபிலனுக்கு இப்போது அதெல்லாம் நினைவு வர புன்னகையுடன் பாஸ்கரனையும் தேவிகாவையும் பார்த்து கொண்டிருந்தான். பாஸ்கரன், எதுக்கு இப்படி யோசிக்கிற? நான் உலகத்தை ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துட்டேன், அவளும் பார்த்துட்டு வரட்டும். நாங்கள் நண்பர்களாகவே இருப்போம். அதுக்கு மேலேயும் லைனை கிராஸ் பண்ணலாம்னு தோணுனா கல்யாணம் பண்ணிக்கிறோம் என்றான். தேவிகா முகம் வாடியது. அக்கா புரிஞ்சுக்க, கல்யாணம் வாழ்க்கையோட அம்சம்தான். குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது 2 பேரும் தியாகம் பண்ணணும். ஆனால் எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு, படிக்கிறேன், அப்புறம் குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கிறேன் என்றாள். மெல்ல காதருகில் சொன்னாள், அக்கா இந்த கபிலனை வர வர எனக்கு ரொம்ப தான் பிடிக்குது, ஆனால் அதை அப்புறம் சொல்லிக்கலாம் என்றாள். கபிலன் அதை புரிந்து கொண்டவன் போல குறும்பாக பார்த்து கொண்டிருந்தான். விமான நிலையத்தில் வழியனுப்பி விட்டு வந்தார்கள். கபிலன் என்னதான் காட்டிக்கொள்ளவில்லை என்றாலும் ஏதோ ஒரு பக்கம் காலியாக உணர்ந்தான். தினமும் கொஞ்ச நேரமாவது போய் பிரஸ்ஸில் இருந்துவிட்டு வந்தாள் தேவிகா. சில சமயங்களில் பாஸ்கரனும் கூட போய் அமர்ந்து கொள்வான். இப்போது பாஸ்கரன் சொன்னான், என் தேவி, அனு ஒரு விதத்துல நம்மளையெல்லாம் முட்டாளாக்கிட்டாளோ என்று. தேவிகா கணவனை ஆழ்ந்த சிந்தனையோடு பார்த்தாள். ஆமா, ஆனா நல்ல விதமா தான் முட்டாளாக்கிட்டான்னு தோணுது. ஆனாலும் இவ்வளவு பக்குவம் அவகிட்ட வரும்னு நான் நினைக்கவே இல்லை என்றாள். பாஸ்கரன் திடீரென்று சிரித்தான். என்ன என்றாள் தேவிகா. தேவி, இன்னைக்கு கபிலனும் அனுசாவும் பார்த்துக்கிட்ட பார்வையில ஏகப்பட்ட அர்த்தம் இருந்த மாதிரி இருந்தது. உன் தங்கை கபிலனுக்கு டெஸ்ட் வைக்கிறான்னு நினைக்கிறேன் என்றான். கபிலன் கண்டிப்பா ஜெயிப்பாரு. பெண்களை இவ்வளவு தூரம் மதிக்கிற கபிலன் அனுசாவுக்கு கிடைச்சா நல்லதுதான் என்றாள். கணவனை நிமிர்ந்து பார்த்தாள். தேவி, இனிமே அணுவை பத்தி நாம கவலைப்பட வேண்டாம். அவ எல்லா விதத்திலையும் வளர்ந்து பக்குவமா ஆயாச்சு. இனிமே இந்த பாஸ்கரன் பாஸ்கரன்னு ஒரு இளிச்சவாயன் இருக்கான் இல்ல, அவனையும் பத்தி கவலைப்படு என்றான். தேவிகா கண்களில் ஒரு சிரிப்புடன் நிமிர்ந்தாள். இப்பதான் நல்லா இருக்கு. நான் பிரஸ்ஸுக்கு வரும்போது சிரிப்பியே, அது மாதிரி இருக்கு என்றான். அவள் கண் பார்வையை தாழ்த்தி கொண்டாள். அவன் அவள் முகம் நிமிர்த்தினான். தேவி, உன் கண் பார்வை தான் உனக்கு நண்பன், எதிரி எல்லாமே. அனுசா அதை வச்சுத்தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா. நானும் அனுசாவும் வெளியே கிளம்பும் போது உன் கண்களில் ஒரு ஏமாற்றம் மின்னி மறையும் பாரு, அப்ப எனக்கு நெஞ்சே ஒரு கலக்கு கலக்கும் என்றான்.
அவள் சட்டென்று அவனை தள்ளிவிட்டாள். ஆமா, அந்த விஷயத்துல எனக்கு உங்க மேல கோபம்தான் என்றாள். எதுல என்றான். முதல்ல என்னமோ அனுசாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சண்டை போட்டுட்டு அப்புறம் பார்த்தா அனுசாவோட ரொம்ப சந்தோஷ சிரிப்போட நடமாடுவீங்க. ஆமா, எனக்கு தான் தெரியுமே நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அதனால தான் நான் சந்தோஷமா திரிஞ்சேன். ஆனா அது ரொம்பவும் என்னை வறுத்தெடுத்துடுச்சு என்றாள். அப்பெல்லாம் உன் கண்களில் எத்தனை விதமான உணர்வுகள் மாறி மாறி தெரியும் தெரியுமா? ஒரு நாள் மனசு பொறுக்காம தான் நான் கூப்பிட்டு பேசினேன். அதான் அந்த கர்ச்சீஃபை எடுத்து வச்சுக்கிட்டேயே அன்னைக்கு. அப்ப கூட நீ சரின்னு ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா அணுவும் நானும் நடத்தினது எல்லாம் நாடகம்னு சொல்லியிருப்பேன். ஆனா நீ என்று முகம் நோக்கி குனிந்தான். கொஞ்சி மகிழ்ந்தான். எனக்கு என்னை பத்தி நினைப்பே இருக்கலையே, அனுசாதான் என்னுடைய கவலையா இருந்தா. இனிமே அனுசாவை பத்தி யாருமே கவலைப்பட தேவையில்லை. அவ 4 பேருக்கு புத்தி சொல்லுவா என்றான். மெல்ல குலைந்த குரலில் சொன்னான். அழகியல் கலைகளுக்கெல்லாம் இலக்கணம் இலக்கியம் படைக்கும் உன் விழிகளில் எத்தனை மொழிகள் என்று. தேவிகா முகம் திருப்பிக் கொள்ள முயற்சித்தாள். அவன் விடவில்லை. இத்தனை நாள், இத்தனை நாள் உன் விருப்பத்துக்கு எல்லாம் நான் ஆடினேன். இப்பலிருந்து என் விருப்பத்துக்கு நீ அசைஞ்சு கொடுக்கணும். அனுசா, கபிலன், நாராயணசாமி மற்றும் எல்லோரும் இந்த கேம்ல அவுட், புரியுதா என்றான். தேவிகா கண்களில் நேசம் தெரிய அவனை பார்த்தாள். பார்வைகள் கவ்வி நின்றன. பாஸ்கரனின் கைகள் மெல்ல தழுவ அவள் தயங்காமல் பதில் பார்வை பார்த்தாள். கணவனுக்காக எதுவும் செய்ய தயாராக இருந்தாள். மெல்ல சொன்னாள், பாஸ்கர், நானும் உங்களை ரொம்ப விரும்புகிறேன். எந்த அளவுக்குன்னா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும்னா என்னையே இழக்கிற அளவுக்கு என்றாள். சொல்லிவிட்டு கலீர் என்று குறும்பாக சிரித்தாள். அவனும் தான். தேவிகா தன் காதல் பார்வையில் கணவனை குளிப்பாட்ட அடுத்த அத்தியாயம் எழுத அவர்கள் தயாரானார்கள். ஜன்னலுக்கு வெளியே தெரிந்த கொய்யா மரத்தில் 2 கிளிகள் அமர்ந்து இருந்தன. இரண்டும் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டன. அவற்றின் விழிகளில்தான் எத்தனை மொழிகள். அந்த 2 கிளிகளையும் ரசித்து பார்த்த உள்ளே இருந்த ஆண் கிளியும் பெண் கிளியும் கூட சிரித்து கொண்டார்கள். அந்த இரு ஜோடி விழிகளிலும் தான் எத்தனை மொழிகள். முற்றும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.